எப்பா ரிஸ்கா இருக்கு, கல்லுலாம் இருக்குடா, கீழே வச்சுக்கு போ. ஐயோ வேற ஒரு வழக்கம் மாதிரி இருக்கு ஸ்கார்.
ஏன்னா நம்ம அஜீஸ் ப்ரோவும் அருண் ப்ரோ அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வராங்க. நாளைக்கு வந்து நாங்கள் கொல்லிமலை போகிற பிளானுங்க. ஆக்சுவலாக
ஆமா, ஒரு பொண்ணு தான் நம்பி என் கூட வர மாட்டா, இதை நாயாச்சும் வரட்டும்
சொல்லு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
இவன் இந்த ஊருக்காரனே கிடையாது, தயவு செஞ்சு சொல்றான், வழி தெரில, டீ கடை மேப் போடுறான், திடீர்னு எத்தனை மணி மூடுவாங்கிறா தெரில.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
ஸோ வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. டிஎல் ப்ரோவோட ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பின்னாடி மரம் இருந்ததை பார்க்காம வந்து கிராஷ் ஆயிடுச்சுங்க. ஐயோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சுங்க. ஆனால் செம்மையாக இருந்ததுங்க, சான்ஸே இல்லை.
யூடியூப்ல போட்டு பைத்தியக்காரா
காஷ்மீர் போல லடாக் தானே போனேன்.
எப்பா ஒரு டைம் தான்ப்பா வந்த.
சரி ஹலோ மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அஜீஸ் ப்ரோவும் அருண் ப்ரோ அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வராங்க. நாளைக்கு வந்து நாங்கள் கொல்லிமலை போகிற பிளானுங்க. ஆக்சுவலாக ப்ரோ எவ்வளோ தூரம் ப்ரோ?
60 மீட்டர்.
60 மீட்டரா?
600 மீட்டர், 500 மீட்டர்.
வந்திருப்பீங்களா? இப்போ ஆல்மோஸ்ட்டு விளாக் போயிட்டுருக்கு, விளாகில் எடுத்துகிட்டு இருக்கேன். பஸ்ஸுக்கு பின்னாடியா?
பஸ்ல வர்ற இந்த ஊருக்குள்ள
பஸ்ஸெல்லாம் வருதாவா?
காட்டுக்குள்ள வந்துட்டா, ரொம்ப வில்லேஜ்டா.
ரொம்ப வில்லேஜா ப்ரோ? அந்த அளவுக்குலாம் எங்கள் ஊர் மோசமாக இல்லையே ப்ரோ. ஆ நேரா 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 பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு. ஸோ வந்துட்டாங்க ஃபைனலி. ஆ விட்டுருங்க.
நமக்கு டேய் என்னடா இது, ஏதோ யூடியூபரா?
எங்கே ப்ரோ வந்திருக்க?
அத இது இந்த மாதிரிலாம் சந்திக்குதே, இந்த மாதிரி கோபுரம்லாம் வச்சு சந்திக்கும் போது ஒரு சந்தோஷமா இருக்குடா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு நம்மளும் ஒரு யூடியூபர் தான் நாங்களும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இருண்ணா அந்த மனுஷன் எங்க அவன் இறங்கிட்டான், அவர் இன்னொரு யூடியூபர் ஆயிட்டாரு.
எங்கே அந்த மனுஷன் எங்க
எங்கடா கார் கீக்கானா அவன் எங்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான்டா.
இறங்கி போயிட்டாரா? எங்கே ப்ரோ சொல்லுங்க.
ஏ சத்தியமா போறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். இல்ல இது பாரு, திறந்து பாரு, உண்மையா இல்ல அருண்.
இல்லையா?
ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பையன் காஷ்மீர்ல பார்த்தோம்னு நினைக்கிறேன் நம்ம.
ஆமாம், 2 டைம்.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, நம்ம காஷ்மீருக்கு முன்னாடி எங்க மீட் பண்ணிருக்கோம்?
ஆமாம், காஷ்மீருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லடாக் போகும்போது நீங்கள் தான் சென்ட் ஆஃப் பண்ணீங்க சேலத்தில்.
இப்போ அதான் யோசிச்சேன். ஃபர்ஸ்ட் சேலத்துல வந்து லடாக் போகும்போது மீட் பண்ணோம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேயே வந்து பார்த்தா ரூம் ரொம்ப காசு கொடுத்து எடுத்திருந்தாங்க. நான் அப்புறம் வந்து 3000 கொடுத்து எடுத்திருந்தாங்க.
3000 ரூபாய்க்கு எடுத்திருந்த மனசாட்சி எல்லாம் மாரி 800 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தாங்க.
வாடா நான் 800 ரூபாய்க்கு எத்துறேன்னு சொல்லி நான் கூப்பிட்டு வந்தான். நல்லா இருக்குது.
ஸோ ஃபைனலி வந்து எங்கெங்கேயோ பூந்து வந்து சேர்ந்துட்டாங்க.
நான் மறந்துட்டேன்டா, மைக் பாக்ஸ் வச்சுக்கணும்.
ஆக்சுவலாக அது வந்து நீங்கள் புதன் சந்தை பாலத்தில் லெஃப்ட் எடுத்துச்சுல, அதிலே வந்துருக்கலாம்.
இல்லை ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா
இங்க வா. ராடுக்காரப்பே
ஏய் புல்புல் லை ஏ வா வா
வா பூவா
வா.
நல்லா இருக்கிறாங்க. ஒரு பயங்கர ஒரு யூடியூபர் வீடு வந்த மாதிரி இருக்கு.
பயங்கர யூடியூபர் நல்லா இல்லை ப்ரோ.
லேப்டாப் வேணும் ப்ரோ.
இந்தா இருக்கு, இந்த எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
இங்கே பார்த்தீங்களா மங்கி ஷோல்டரு. அதான் சும்மா பாட்டில் நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
எதுக்கு இதெல்லாம்?
அது ஆக்சுவலாக தண்ணி, இது ஒரிஜினலு. ஜேடி குடிச்சிட்டேன்.
மணி என்ன? 6. 6 மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. கோயிந்தசாமி
ஸோ ஆக்சுவலாக ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆச்சுங்க வந்துட்டு. அவரோட ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டாப்ல. 7:30 ஆயிருச்சு. ப்ரோ நாமக்கல்ல போய் சாப்பிட போகிறோம்.
ஆ ஆ வா.
என்ன சாப்பிட்லாம்?
Chicken 65 pakoda.
Chicken chilli சூப்பராக இருக்கும் ஒரு கடையில்.
எனக்கு சிக்கன் சில்லி எனக்கு ரொம்ப உயிர்.
ப்ரோ உங்களுக்கு இவர் வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
நான் எனக்கு உயிரோட இந்த செல்ல பாரு, என் செல்லத்துக்கு ரொம்ப உயிர் சிக்கன் 65.
ஆமாம், ஜாலியாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்குங்க இவர் கூட.
ஆமாம், ட்ராவலர் இவர்.
ஆமாம், லேடி ட்ராவலர்
ஆமாம் ஆமாம், ஒரு பொண்ணு தான் நம்பி என் கூட வர மாட்டா. இல்லை நான் யாச்சும் வரட்டும்.
சொல்லு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
உண்மை என்ன நம்பி யாரும் வரலடா.
ஸோ அந்த மாதிரி பூ மட்டும்தான் வந்து எல்லா பக்கமும் சுற்றிட்டு இருக்கு. நான் வருவான்னு நினச்சி கூட பார்க்கல, சஸ்பென்ஸாக கூப்பிட்டு வந்திருக்காரு. ஹாய் பூ, போகலாமா ப்ரோ?
போலாம்.
போகலாம் ப்ரோ, லேப்டாப் எடுத்துகிட்டே வாங்கலாம்.
மாசி மாமி
லைட்லாம் ஒரு மாதிரி போட்டிருக்கானே.
சிக்கு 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 சிக்குன்னு லைட்டை போட்டு சீரியல் போட்டு கடையோட லைட் பெருசா இருக்கு பாரு.
வா, என்னன்னு போய் பார்ப்போம்.
அங்க போய்.
ஸோ ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டே 2 அஜீஸ் ப்ரோ கூட. இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. ஆக்சுவலாக வந்து 6 மணிக்கே கிளம்பலாம் போகலாம் அப்படின்னாப்புல. டைம் பாருங்கள் 12 மணி. வெறுத்துட்டேன் நான். 6 மணிலேருந்து மனுஷனை எழுப்புறேன், ப்ரோ எந்திரி ப்ரோ, கிளைமேட் நல்லாயிருக்கும், வா ப்ரோ வா ப்ரோனா எந்திரிக்க உள்ள ஒன்றும் இல்லை. ஸோ இந்த டைமில் கொல்லிமலை ஏறி நல்லா கபடி கபடி கபடி.
ஒரு
கீழே இங்கேருந்து அரை மணி நேரம், அங்கேருந்து மேலே ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஆக அங்கேயும் இறங்க முடியாது, டைமு ஃபுல்லாக இழுத்துரும்.
நீ வரியோ வரலையோ நான் போறேன். உன்னை கூப்பிட்டனா இல்லை எங்க வாசல்ல எனக்கு கூட நான் வரல, பஸ்ல கூட வந்துருக்கேன். யார்ட்டையும் கேட்கல மாசி, நம்ம யார்ட்டையும் கேட்கல. இங்க போறோம் அங்க போறேன், எங்களை அங்க இறக்கி விடுங்கன்னு சொல்லி லிஃப்ட் கேட்டு வந்திருக்கோம் கார்ல. இவங்க பிளான் பண்ண போறேன். ஏன் அப்படி போக முடியாது சொல்ற?
இல்லை
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நம்ம போலாம்.
சரி நான் வரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
அவன் போக முடியாது, நம்ம வந்ததே அதுக்குதான்.
சரி ரைட்டு. குளிக்கணுமா? தினேஷ் வந்து ஆகாய கங்கையில குளிப்பான் குளிப்பான்.
கேமரா கீழே எடுத்துட்டு வந்துட்டு வரதுக்கும் நாக்கு தலை ஏறே இல்லைன்னு பாரு.
கேமரா கீழே எடுத்துட்டு வரல
பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல.
எனக்கு வேணாம்டா, எனக்கு வேணாம்டா, எனக்கு பிடிக்கல.
என்னடா? ஏய் நெளிறான்டா. ஐயா
அப்படியே
மாப்பிள்ளை
அப்படியே யூடியூப்ல போட்டு பைத்தியக்காரா
கேப்பாங்க போயிருக்காங்க.
டிஎல் வந்தாருன்னா
டேய் ஆக்சுவலி தமிழ்நாட்டோட சென்ட்ரல் பாயிண்ட்ல இருக்கும் போலடா, எல்லாமே பக்கம்.
அப்படியா?
ஆமாம்,
ஒரு 200 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் தான். வா சாப்பிடலாம்.
அந்த கருப்பண்டி வரட்டும் ப்ரோ. ஆக்சுவலாக இந்த ஹோட்டலில் நாங்கள் ரெகுலராக சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். ஓகே, எனக்கு வர்க்கலா போகணும்.
மேம் சார்ஜ் பண்ணீங்கன்னா அங்கே
மூணாறுல ஒரு ரெசார்ட் சொல்கிறேன்.
ஏன் 1 கோடி லாட்ரி வந்திருக்கு, வர்க்கலை போனா யூஎஸ் அந்த மாதிரி பண்ணலாம்டா.
பாஸ்போர்ட் வராதுடா அவனுக்கு, அவனை புரிஞ்சுக்கடா.
அவன் எடுத்துக்கலாம்டா, எடுத்துக்கலாம்டா.
இதெல்லாம் பிளாக் மார்க்குடா. ஸோ அதனால் வந்து நாங்கள் ட்ரிப் வந்து பெருசாக பிளான் பண்ணியிருக்கோம். 1 மந்த்து. இனிமேட்டு வசந்த் டைரிஸில் வந்து எல்லாமே வேறு மாதிரி இருக்க போகுது. ஃபஸ்ட்டு வர்க்கலா, மூணாறு, அப்புறம் வந்து கோவா.
அஜீஸ் ப்ரோ பாக்குறேன், என்னென்னமோ சொல்லிட்டு நம்ம கூட தானே இருக்கு, அவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
எங்கெங்கேயோ போக போறீங்களா?
இல்ல அவன் ஸ்ட்ரைட்டா கோயம்புத்தூர் போயிடுவேன்.
பரவாயில்ல, ஆனால் 3 பேர் வந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்துட்டீங்க. 4 6 பேரா?
5 பேர்.
5 பேர். ஆமா, சந்துரு டைனோ.
அந்த ஆம்னி இல்லை.
காஷ்மீருக்கு இந்த வேன்ல. அதை விட்டு
ஆ 2 டைமு,
ஆமா, இந்த வேலை வந்து
இவங்களுக்கு ஞாபகம் இல்லையா ப்ரோ?
ஆக்சுவலி என்ன தெரியும், ஒரு டைம் தான் வேணாம இருக்கு.
ரெண்டா டைமு வா ப்ரோ. நான் ரெண்டா டைம் தானே,
உனக்கு ஞாபகம் இருக்கு எப்பா?
காஷ்மீர் போல, இருக்கு, லடாக் தானே போனேன்.
ஒரு டைம் தான்ப்பா வந்த.
இப்போ 2 டைம் லடாக் போயிட்டு வந்தேன் ப்ரோ.
நீ போயிட்டு வந்தா எனக்கு தெரியாது, என் கூட வந்தா நான் சொல்ல முடியும்.
அப்படி சொல்லு ப்ரோ, பயமா இருக்கா இல்லையா?
அஜீஸ் ப்ரோ, நீங்கள் கொல்லிமலை வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
4 வருஷம் இருக்கு.
4 வருஷம் ஆகுது. 4 வருஷம் கழிச்சு நம்ம கொல்லிமலை போக போகிறோம்.
வாழ்க்கையே மாறி வந்திருக்கு.
ப்ரோ, நீங்கள் கொல்லிமலை வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ஏன்ட்ட கேட்குற,
48 வருஷம்.
5 இயர்ஸ் இருக்கும்.
ஏன்ட்ட கேட்குற? ஸோ ஆல்மோஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஐஸ் வண்டி தனலட்சுமி தனலட்சுமி. ஸோ ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு ஏற போயாச்சு.
வேற போயாச்சு.
ஆமாம், மணி இப்போ 2 ஆயிருச்சுங்க.
இங்கே வந்துச்சா ஃபர்ஸ்ட் பெண்ணு?
ஆமாம், அவ்வளோதான். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரப்பீஸ்வரர் கோயில் வந்தாச்சுங்க. ஏ டைம் என்னடா டைனோ? 3 மணி ஆக போகுது. ஸோ என்ட்ரன்ஸில் இருக்கோம்.
எப்பா நாமக்கல் காரன்னு சொல்லி ஏமாத்திட்டு வர்றாங்க, வாங்க.
3 மணிக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ். ஆமாம்,
காரன்னு சொல்லி ஏமாத்திட்டு வர்றாங்க, வாங்க.
என்னது?
நாமக்கல் காரன்னு சொல்லி ஏமாத்திடுவோம். ஒரு ஆக்சுவலி இவன் சொல் இதெல்லாம் நீ எடிட்ல போடாம அப்படியே போட்டுரு. இவன் இந்த ஊருக்காரனே கிடையாது, தயவு செஞ்சு சொல்கிறான். வழி தெரில, டீ கடை மேப் போடுறான், திடீர்னு எத்தனை மணி மூடுவாங்கடா தெரில, எதுவுமே தெரில, எதுக்கு இருக்குன்னே தெரில இந்த ஊரில். இதில் வேற பெருமையாக நாமக்கல். நானே இன்னும் ஒரு வாரம் தான் நாமக்கல் கண்டா தெரியுமா?
3 நிமிஷத்தில் போகல அப்படின்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
என்னங்கய்யா நீங்கள்?
திருப்பி நாமக்கல் போயிடலாம்.
ஐயா நான் அவர்கிட்ட கேட்டு நானு
கேட்டிங்களா?
பர் ஹெட்டுக்கு வந்து 30 ருபீஸ். 3 மணிக்கு இறங்க போகிறோம். இப்போல்லாம் நல்லா தான் இருக்கும் இறங்குறதுக்கு, ஜாலியாக தான் இருக்கும்.
1000 படி அடங்க அப்படியே உட்காந்துட்டா ஃபர்ஸ்ட் படி தாண்டல.
இல்லை இன்னும் ஃபஸ்ட்டு படியே வரல, படியே இருக்காது இதுக்கு மேலே கொஞ்சம் தூரத்தில். ஐயப்பன் கோயிலில் போகிற மாதிரி இருக்கும் இன்னும் கொஞ்சம் தூரம் கழிச்சு. ஓகே, வேற மாதிரி இருக்க போது, வேற மாதிரி.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
பா, ஒரு பயங்கரமான இடத்துல இருக்கோம். ஸோ அதிகபட்சம் ஒரு 100 படிக்கிட்டு தான் இறங்கி வந்திருப்போம். இப்போயே வியூ காட்டுட்டா சான்ஸே இல்லைல்ல. பா, செம்மையாக இருக்குது. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. Bro, welcome to Kolli hills.
இல்ல ப்ரோ, யூஸ் பண்ணல, ப்ளூ லைட் தான் இருக்கு.
ஆ
ப்ரோ பைல்ஸ் ஆபரேஷன் பண்ண மாதிரி நடக்கிறேன்.
சிங்கிச்சா சிங்கிச்சா. இங்கே வந்து எவனா காதில் கோட்டை பண்ணியிருக்கான் பாரா. டேய் அவன்டா அவன்
கால் அடிக்கிட்டு எழுதிருப்பான்.
கட கட கடன்னு ஆடிக்கிட்டே எழுதியிருப்பான் போல. வந்ததுனால இங்கே போகிற எவனா ஏஜே மூசியா மாசியா
முசி முசி ஏஜே முசி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி.
கேக்குதா அங்கிள், கேக்குதா?
ஏய் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், செம்மையா இருக்கு.
ஐயோ ஏங்க ஏங்க இங்க பாருங்க, ஏங்க டிஎல் பண்றத பாருங்க, ஏங்க ஏங்க டிஎல் பண்றத பாருங்க, ஏங்க ஐயோ ஐயோ யாரா பாருங்க, டிஎல் பாருங்க. ஐயோப்பா கத்தாதையா, நீ கத்தாதையா, மைக்கு போட்டிருக்கிற கத்தாதையா.
மைக் ஆஃப் பண்ணு.
சான்ஸே இல்லை. இன்னைக்கு செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு வேற மாதிரி இருக்குங்க, வேற மாதிரி இருக்கு. ஐயோ, நம்ம நாமக்கல் எப்படி இருக்கான்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மூணாவது டைம் தான் வரேன். இன்னைக்கு ஆக்சுவலாக அஜீஸ் ப்ரோ வந்திருக்காரு நம்ம கூட அப்படின்னு சொன்னால தான் நாங்கள் வந்தோம். நான் வேற மாதிரி இருக்குங்க. வா, இந்த தண்ணி அடித்து இந்த ஃபாகு பாருங்க எவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம பசங்கள்லாம் அங்கங்கே இருக்காங்க. இன்னைக்கு யாருமே இல்லை. ஆக்சுவலாக இந்த குரூப் மட்டும் தான் நம்மளுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டூரிஸ்டர்ஸ். இங்கே பாருங்க, அப்படியே இது டைமண்ட் மேலே இருந்து விழுவுற மாதிரி இருக்குல்ல. ஸோ தினேஷ், இது வந்து பார்த்தீங்கன்னா கேமரா உருட்டி உருட்டி ஆட்டியிருப்பேன், ஏன்னா ஐஃபோனில் எடுத்துகிட்டு இருக்கேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காத, ஓகேவா? என்னடா அவன் எடிட்டிங்கில் நினைப்பாங்க, என்ன மாதிரி வீடியோ எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி என்கிட்டயே சொல்லுவான். இங்கே பாரு, அங்கே நின்றுட்டு இருக்கான். இங்கே பாருங்க, தலைவனுங்க ரெண்டு பேரும் அங்கே நின்றுட்டு இருக்கானுங்க. கேமரா ஆக்சுவலாக ரெண்டுக்கு எடுத்துட்டு வந்து தலைவன் விளையாடிட்டு இருக்கா பூந்து. அஜீஷ் ப்ரோ இங்கே இருக்காரு பாருங்க, ஷூட் போயிட்டு இருக்கு. ஓகேங்க, இப்போ போய் நம்ம குளிக்க போகலாம். ஸோ வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. டிஎல் ப்ரோவோட ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பின்னாடி மரம் இருந்ததை பார்க்காம வந்து கிராஷ் ஆயிடுச்சுங்க. ஐயோ, ஒன்றும் இல்லை, என்னது வந்து தண்ணியில் ஆக்சுவலாக இருந்தது, எதுவுமே அடிப்படாமல் தண்ணிக்குள்ள விழுந்ததுக்கே 30,000 கிட்ட செலவாச்சா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிம்பிள் தான் மெயின் ஆக்சுவலாக அந்த ட்ரோனில், அதுவும் வந்து தண்ணி விழுந்துருச்சு. ஐயோ சாமி, ட்ரோன் முடிஞ்சது, மனசே இல்லை ப்ரோ.
ட்ரோனை அசால்ட்டா போட்டு உட்காந்துருக்காங்க.
அதான் ஆக்சுவலாக கிம்பிளே காலி ப்ரோ, அதுதான் மெயின். அதில் கிம்பிளே கிட்டத்தட்ட 70,000 75,000 வருது
ஃபோன் கேமராலே எடுக்கல.
ப்ரோ. நாங்கள் ஆக்சுவலாக எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம்.
ஆக்சுவலாக நின்றுருக்கப்போ அவர் ட்ரோன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பின்னாடி சார் இருக்கு மரம் இருக்கலாம் பக்கம் பக்கம்.
இல்லைடா, அந்த பையனை பேன் பண்ணி பின்னாடி கொண்டு போனார். சென்சார் ஆஃப் பண்ணிட்டாரு. சென்சார் இருந்தா போயிருக்காது.
ஐயோ, ஏன் ஆஃப் பண்ணிட்டாரு?
அது எப்பயும் எடுக்கிற மாதிரி மண்டபத்துக்குள்ள சென்சார் ஆஃப் பண்ணி தான் எடுக்கணும். ஏன் ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. இவ்வளோ நேரம் வந்து அவரு செம்ம ஃபன்னாக ஜாலியாக அவ்வளோ ஜாலியாக வந்துட்டு இருந்தார் எங்கள் கூட. எங்களுக்கு அவர் எங்கள் கூட வந்தனால வந்து பார்த்தீங்கன்னா டைம் போனதே தெரியல, அவ்வளோ ஜாலியாக இருந்தார். மனசு அப்படியே உடஞ்சி போயிட்டாருங்க. இங்கேருந்து போய் அந்த மரத்தில் அடிச்சு அப்படியே விழுந்துருச்சு. எடுத்து பார்க்குறோம், அந்த கிம்பிள் செட்டோடவே தனியாக வந்துருச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அது 65,000 to 70,000 ஆகும்னு நினைக்கிறேன். அவர் அப்படியே ஆஃப் ஆகி உட்காந்துட்டாரு. என்ன பண்ணுறதுனே புரியல.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி பண்ணிக்கலாம்.
அதான் ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
நீங்கள் மனசு தயவு செஞ்சு விடாதீங்க. வேற லெவலில் இவ்வளோ நேரம் செம்ம ஜாலியாக இருந்தீங்க. அப்படியே ஒரு மாதிரி யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், எனக்கு அந்த மாதிரி இல்லை,
எனக்கு அது நான் அப்படி இல்லை,
அந்த மாதிரி இல்லை, ரெடி பண்ணிக்கலாம். ஃபோன் பண்ணி கேட்டாச்சு, ஒரே பாயிண்ட்ல டவரில் கேட்டேன், 20 ரூபாக்குள்ள பண்ணிக்கலான்ட்டாங்க.
அவ்வளோதான். ஆ, இந்த ஆகாய கங்கையில் டவரே கிடைக்காம அவருக்கு டவர் கிடைச்சி ஃபோன் பண்ணி ட்ரோனுக்கு எவ்வளோ ஆகும்னே கேட்டாப்ல.
கேட்டுட்டா
எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. ஐயோ அப்பா, இவர் ஆக்சுவலாக வெளியே தாங்க வீடியோ கஷ்டம் ஜாலியாக இருக்காரு. எனக்கு தெரியும், வெளியே தான் சத்தியமாக ஆடுறாரு, உள்ள அப்படி இல்லை. எனக்கு தெரியும், இவர் வந்து ஜாலியாக இருக்க மாதிரி நடிக்கிறாரு.
ஸோ இப்போதைக்கு இந்த கஷ்ட நஷ்டத்தை மறந்து தண்ணியில குளிச்சு எல்லாத்தையும் போக்கி வந்துடுறேன்.
இந்த மரத்துல தாங்க அடிச்சிட்டாரு. மறந்து இங்க போய் குளிக்கணும். ஆ ஆமா, இங்கேயே தலை முழுகிட்டு வந்துருங்க.
எல்லா கண்ணு திருஷ்டி தலை முழுகிட்டு வந்துடுறேன்.
ஆமா, எல்லா டிஸ்டியும் உள்ள போய் குளிக்கலாம்.
கோப்ரோவும் இல்லை ஐஃபோனும் இல்லை எடுத்துகிட்டு போக முடியாது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குளிச்சுட்டு வந்ததா காட்டுற மாதிரி இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஸ்கோர் ஆக்சுவலி வாட்டர் ஃபால்ஸ்குள்ளே நான் போயிட்டு வந்துட்டேன். பட் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை காட்டுறதுக்கு நம்ம பிரதரோட நண்பரோட ஃபோனை எடுத்துகிட்டு போகிறேன். ஒன்றும் ஆகாதுன்னு நம்புவோம், பார்ப்போம். ஆஹா, உள்ள போக போகிறேன். ஐயா வாயா. எப்பா ரிஸ்கா இருக்கு, கல்லுலாம் இருக்குடா, கீழே வச்சுக்குமா. பயங்கரமா ரிஸ்கா தான் இருக்கு. ஆனா உங்களுக்கு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போறேன். கல்லுல உழுவு போட்டா தெரியலடா. ரோப்பு ரோப்பு விட்டேவா? ஐயோ பெரிய பாறை பாறையா இருக்கு. வாடா வாடா வாடா. நீந்திட்டு போயிடலாமா? நீந்திட்டு போக போறோம். ஐயோ வேற ஒரு வழக்கம் மாதிரி இருக்கு ஸ்கார். செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. ஸ்கார் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு.
ஃபால்ஸ் கிட்ட போயிட்டு இருக்கேன். கிளாரிட்டி இருக்கு, காத்து இல்ல, காத்து அடிக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கோச்சிக்க வேணாம். இங்க பாருங்க, ரிஸ்க் எடுத்து தண்ணிக்குள்ள போயிட்டு இருக்கேன். ஐயோ. ஸோ ஃபைனலா வந்து ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சாச்சு. வேற மாதிரி இருந்தது, சான்ஸே இல்லை. இவன் ஏன் அப்படி நிற்கிறானா, கலர் தண்ணி போட்டுருக்கான். வேற மாதிரி. ஸோ ஃபைனலாக ஆகாய கங்கையில் வேற லெவலில் குளிச்சு முடிச்சாச்சு, சான்ஸே இல்லை. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிடுச்சுங்க. ஆனால் செம்மையாக இருந்ததுங்க, சான்ஸே இல்லை. எனக்கு என்ன பயம் தெரியுமா, மேலேருந்து தான் பாருங்க, சின்ன கல் விழுந்தாவே நம்ம செத்து போயிடுவோம். சொன்ன இல்லைங்க, ட்ரோன் பாருங்க, அது கிம்பிள் காட்டு ப்ரோ. ஆக்சுவலாக இதுதான் வந்து ட்ரோனுக்கு ரொம்ப மெயினுங்க. பாருங்க எப்படி உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு.
அது பேர் என்ன ப்ரோ?
கிம்பிள்.
கிம்பிள் இதுதான் மெயின். அதுலேயே கேமரா நல்லா இருக்கானான்னு தெரியலையே,
இப்பதானே ப்ரோ ஏதோ ஃபேன் போச்சுன்னு வீடியோ போட்டு. அது இது அது வேற.
அது வேற. அந்த மாதிரி ஆகும்னு சொல்லி அவேர்னஸ் வீடியோ போட்டிருந்தாரு.
எனக்கே அவேர்னஸ் ஆயிடுச்சு.
ஐயோ அப்பா, இவர் ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் பண்ணிட்டாருன்னா, சினிமேட்டிக்கில் போட்டு எடுத்துட்டாரு, ஸ்போர்ட்ஸ் மோடில் போட்டு எடுத்துட்டாரு. ஸ்போர்ட்ஸ் மோடில் போட்டால் ட்ரோனில் எந்த இதுக்குமே சென்சார் ஆஃப் ஆயிரும், எல்லா சென்சாரும். அது ஏன் ட்ரோன் தான் மேலே போகுது. இவர் என்ன நினச்சார், அவரோட ட்ரோன் மேலே போகுதுன்னு நினச்சி ரிவர்ஸ் இழுத்துட்டாரு. அடிச்சு அந்த மரத்தில் அடிச்சு டப்புன்னு விழுந்துருச்சு. ஸோ பரவாயில்ல, ஏதோ தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சுன்னு சொல்லிட்டு விட்டு போக வேண்டியதுதான். நம்மளுக்கு வந்து நம்ம அசால்ட்டாக பரவாயில்லன்னு சொல்லிடுவோம். அவரோட மனசு சத்தியமாக அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். யார் ட்ரோனாக இருந்தானே. எடுங்க ப்ரோ, பார்த்துக்கலாம், எக்ஸ்போலையே மாற்றிடலாம். இந்த வீடியோ போட்டு 50,000 காசு இருந்துச்சுன்னா கொடுத்துட்றேன்.
சாமி தயவு செய்து கொடுத்துருங்க சாமி.
வீட்டில் தெரிஞ்சால் அவ்வளோதானே ப்ரோ.
இப்போ அதுதான் இப்போ பிரச்சனையே.
போய் எப்பயும் போல பேக் பண்ணி வச்சிருங்க.
தெரியாமல் கவர் பேக் பண்ணி 27ஆம் தேதி கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சிட வேண்டியதுதான்.
இந்த வீடியோ போட்டு மாட்டிப்பீங்களே.
யாருக்கும் தெரியாமல் பிளாக் பண்ணி வச்சிருங்க.
இப்போ நம்ம ஆகாய கங்கையிலேருந்து இப்போ 5 o'clock கிளம்புறோம். எத்தனை மணிக்கு மேலே ஏறி போகிறோன்னு பார்ப்போம். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம் மேலே போகிறதுக்கு. ஆக்சுவலாக உட்காந்து உட்காந்து போகிறது எல்லாமே இதில் கணக்கு வரும். அதனால் நான் வந்து டைமர் கூட போட்டுக்கிறேன். மாப்பிள்ளை டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு நம்மளுக்கு.
நான் ஸ்டாப்பா போகணுமாப்ல, அதுக்கு உட்காந்து உட்காந்து போறதுக்கு 700 ரூபா.
உட்காந்து எல்லா கணக்கும் தான் இதில். So finally Agaya Gangai back to வரோம். ஏம்மா இப்போவே லைட்டாக டர் ஆகுது. 40 செகண்ட் தான் ஆகுது. 40 செகண்டுக்கே வந்து டர் ஆகுது. பாருங்க. ஐயோ அப்பா, நெட்டு குத்துல ஏறிட்டு இருக்கிறேங்க. ஐயா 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 ஐயா, இது வரைக்கும் எவ்வளோ நேரம் தெரியுமா இருக்குது? 6 நிமிஷம் தான் இருக்குது. 6 நிமிஷம் தான் அங்கேருந்து மேலே தான் வர முடிஞ்சிருக்குது. இதுக்கும் நாங்கள் நடந்து வந்துட்டு தான் நிற்கவே இல்லை. நல்லா தண்ணியிலே போட்டுட்டு
நீ பேசுறா. இந்த டைம் நான் பீ போடாம போடல.
என் பேர் தினேஷ் பண்றாங்க.
அன்னைக்கு தான் வசதி கடைசியாக பார்ப்ப நீ இதுக்கே நினச்சிட்டு இருப்பா.
அம்மா
ஸோ ஃபைனலாக வந்தாச்சு.
வந்தாச்சு.
டைம் என்ன ப்ரோ?
நான் 5:25க்கு வந்தேங்க. 6 மணி டைமு.
இல்லை, நாங்கள் ட்ரோன் விட்டு விளையாடிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக நல்லா இருந்தது. ப்ரோ எப்படி ப்ரோ இருந்தது அந்த இடம்? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 மணிக்கு கிளம்பணும். 5:51, கிட்டத்தட்ட 51 நிமிஷம். ஒரு 10 நிமிஷம் நம்ம ட்ரோன் ஓட்டியிருப்போம். அதுவுமே ரெஸ்ட் டைம் தான். ஆல்மோஸ்ட் நீங்கள் ஒரு மணி நேரத்தில் வந்து மேலே வந்துடலாம். சரியான எக்ஸ்பீரியன்ஸ், வேறு மாதிரி இல்லை. மத்தியானம் வந்தால் கூட நீங்கள் ஈவினிங்குள்ளே விளையாந்துடலாம். Okay bro, bye.
Bye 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 bye.
ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.